ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to once Rival channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து அரிசி, உளுந்து, வெந்தயம் எதுவுமே இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பஞ்சு போல் மிருதுவான ஒரு சாஃப்டான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம என்ன தான் டெய்லி கரெக்டாக மாவாட்டி வச்சு மெயின்டைன் பண்ணாலும் திடீர்னு நம்மளுக்கு வந்து கை கொடுக்குறதுக்கு இந்த தோசை ரெசிபியும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை தான் எடுத்திருக்கேன். இது வந்து தாராளமாக மூணு பேர் வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பெரியவங்க ரெண்டு குழந்தைங்கன்னு ஒரு ஃபேமிலி வந்து சாப்பிடலாம். ஸோ இப்போ இந்த ரவையில் வந்து ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரவை மூழ்கிற அளவுக்கு நல்லா பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஊற விட்டுறலாம். அடுத்ததாக இது கூடவே அரை கப் அளவுக்கு இன்றைக்கி அவல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் மட்டை அவல் அல்லது பேப்பர் அவல் எது வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இந்த அவல் இருந்தனால இதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதையும் நம்ம வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தடவை நல்லா அலசிக்கிறலாம். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அழுக்கு இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா அரை கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம இது ரெண்டையுமே சேர்த்து ஊற வச்சிடலாம். நம்மளோட சேனல் கிவ்அவேல வின் பண்ணுறவங்களுக்கு சில்வர் காயின் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ கிவ்அவே முடிகிறதுக்கு இன்னும் சிக்ஸ் டேஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி அது போக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் கூட அந்த சில்வர் காயினை வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வாங்க, இது நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் வந்து நம்ம ஊற வச்சுருந்த ரவையை வந்து சேர்த்துக்கிடலாம். இது வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து நிறைய இருக்குது அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து தண்ணியை வந்து கீழே வடித்து விட்ருங்க. கொஞ்சோன்னு இருக்குது அப்படின்னா நம்ம அதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவலை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை வந்து புழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா அதில் நல்லா ஊறி இருக்கறனால ரொம்ப வந்து தண்ணி ஆயிரும். ஸோ அதனால் புழிஞ்சு எடுத்து போட்டுட்டு அது கூடவே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவலும் ரவையும் வச்சு நம்ம அந்த தோசை சுடும் போது நம்மளுக்கு ரொம்பவே பஞ்சு போல் இருக்கும். ஸோ இப்போ இந்த நம்ம அரைச்ச மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து அதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கரண்டி வச்சு விடாமல் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம விடாமல் கலக்கும் போது அந்த மாவு வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதாவது நம்மளுக்கு பொங்கி வரும்ல அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சோடா உப்பு போட வேண்டாம். அரைச்சிட்டு உப்பு மட்டும் போட்டு கலந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படியே விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து தோசை ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தோசை மாவு கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம தோசைக்கல்லை நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிட்டு லைட்டாக மட்டும் நம்ம இழுத்து விட்டால் போதும். ரொம்ப பெருசாக மெல்லிசாக வார்க்கணும்னு இல்லை, ஏன்னா இது வந்து ரொம்ப சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நெய் ஊற்றி கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் வந்து அப்படியே விட்டுறலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுட்டு லைட்டாக வேக விட்டுறலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான தோசை வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம அரிசி உளுந்து வெந்தயம் எதுவுமே சேர்க்கலை. ஆனால் பாருங்கள், டக்குன்னு நம்மளுக்கு வந்து தோசை ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது கூடவே நம்ம இந்த மாதிரி பச்சை சட்னி, அதாவது கார சட்னி வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சட்னி ரெசிபியும் நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரியான ரெசிபியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.